வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பார்லிமெண்ட்ல இருந்து. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு முக்கியமான வீடியோவோட உங்களோட சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே மிக முக்கியமான ஒரு பிரச்சனை நடந்து சிரிக்காம கதை கொண்டு ட்ரை பண்றேன். இன்றைய தினம் பிமல் ரத்நாயக்க எதிர்கட்சி ஆளுங்கட்சியினுடைய விப் என்று சொல்லுவார்கள், ஆளுங்கட்சியினுடைய பிரதான குழுக்களின் தலைவர் அல்லது விப் என்று சொல்லுவார்கள். அவர் இன்றைய தினம், அவருடைய தமிழ் சரியா இருக்கிறதோ தெரியவில்லை, பார்த்துக் கொள்வோம். பிமல் ரத்நாயக் அவர்கள் இன்றைய தினம் என்னை அந்த உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்திலே என்னை மனநோயாளி பைத்தியம் என்று சொன்னார் எங்களுடைய எதிர்கட்சியினுடைய எம்பி ஒரால். அவருடைய பெயர் தயாசிரி ரத்நாயக் நினைக்கிறேன். அவரை இன்றைய தினம் நடந்த பாராளுமன்ற விவாதத்திலே ஆளுங்கட்சியின் அமைச்சர், போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், எங்களுடைய தயாசிரி அவர்களுக்கு மூளை சரியில்லை, அவர் அவர் ஒரு பைத்தியம், அவரை அவர் ஒரு ஈகோ பிடிச்சவர், அவரை நீங்கள் தயவு செய்து சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புங்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அது தவிர தொடர்ந்து நடந்த உரையாடலிலே அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இவர் ஒரு ஈகோ பிரச்சனை பிடிச்சவர் என்று சொல்லி அதன் பிறகு நேரடியாக கேட்டார், உங்களுடைய எதிர்கட்சியிலே எதிர்கட்சி தலைவர் உண்டா ரெண்டா என்று கேட்டார். அது தவிர உங்களுடைய எதிர்கட்சி செயலாளர் ஒண்டா ரெண்டா, இதற்காக பிம எங்களுடைய தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் கத்துகிறார் என்று கேட்டார். அதுவும் தவிர மறுபடியும் மீண்டும் சொன்னார், இவர் ஒரு ஈகோ பிடித்தவர், மைக்குக்காகவும் கேமராவுக்காகவும் தான் கத்துகிறார், ஆகவே அவரை நீங்கள் ஒரு தெளிவான ஒரு வைத்தியர் மனநோய் வைத்தியரிடம் காட்டுவது மட்டுமில்லை, இவருடைய ஈகோ பிரச்சனை முடியும் வரைக்கும் இவருடைய கதிரைக்கு ஒரு மைக் ஒன்றை எக்ஸ்ட்ராவாக பொருத்தி, அது தவிர ஒரு கேமரா சி ஒரு சிசிடிவி கேமரா அல்லது கேமரா ஒன்றையும் எக்ஸ்ட்ராவாக பூட்டி அவரை கதைக்க விடுங்கள் என்று. அதான் நான் என்னென்றால் சில விடயம் நாங்கள் எங்களுடைய மக்களை சொல்லணும். சில பேர் சில சைக்காட்ரிக் பேஷண்ட்ஸ் நாங்கள் ஒன்றுமே செய்யலாது. அதை இன்னொரு ஆள் சொல்லும் வரைக்கும் நம்ம என்ன அவர் சொன்னார் அவர் ஒரு மனநோயாளின்னு நான் கணக்கெடுக்கலை. ஏனென்றால் ஒரு வைத்தியருக்கு தெரியும் ஆயிரம் நோயாளிகளை எப்படி சமாளிப்பதென்று. ஆயிரம் பத்தாயிரம் மனநோயாளிகளை பார்த்த எனக்கு தயாசிரி ஜெயசேகர் அவர்களுடைய கூற்று பெருசாகப்படவில்லை, நான் அதை கணக்கெடுக்கவும் இல்லை. ஆனால் அதன் பிறகு உங்களுக்கு தெரியும் இன்றைய தினம் தயாசிரி அவர்களிடம் தெளிவாக எங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் எங்களுடைய பாராளுமன்றத்தில் கன்சார்ட்டில் கூட அது இருக்க போகிறது. இவருக்கு மனநோய், இவருக்கு ஈகோ பிரச்சனை, இவரை நாங்கள் வைத்தியசாலையில் காட்ட வேண்டும். அது தவிர இவரை நான் இவருக்கு நாங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு மைக்கையும் எக்ஸ்ட்ராவாக ஒரு கேமராவையும் பூட்டி கொடுங்கள் என்று கதைத்த இந்த வீடியோவினுடைய தமிழாக்கத்தை முதலில் இருந்து தந்திருக்கிறேன். நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம். இன்றைய தினம் காலை பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களினால் ஒரு பிரச்சனை நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தமாக எடுக்கப்பட்டது. அதன் விளக்கங்கள் இப்போது வருமாறு.
Honorable Ajith Perera, you have twenty-five minutes. විපක්ෂ නායකතුමා.
ගරු කතානායකතුමා, විශේෂයෙන්ම නීති හා සාමය ඇමතිතුමත් ඉන්න අවස්ථාවේ මං අහන්න කැමතියි, දැන් මේ ඝාතන රැල්ලට ඝාතන සංස්කෘතියට නිමක් නැහැ. දැන් ඊයේත් මිනීමැරුමක් සිද්ධ වුණා. එවන් තත්ත්වයක් තුළ විශේෂයෙන්ම ජාතික ආරක්ෂාව, ජන සමාජයේ ජනතාවගේ ආරක්ෂාව, විනිසුරුවන්ගේ ආරක්ෂාව, සිවිල් සමාජයේ ආරක්ෂාව, ඒ වගේම අපේ ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ගේ ආරක්ෂාව, මහජන නියෝජිතයින්ගේ ආරක්ෂාව, මේවා පිළිබඳව මං හිතනවා අපේ නීති හා සාමය ඇමතිතුමාට යම්කිසි පැහැදිලි විධිමත් වැඩපිළිවෙලක් මේ පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරන්න සිද්ධ වෙයි. මේක තව
அஹ், வணக்கத்துக்குரிய சபாநாயகர் அவர்களே, நாட்டில் இப்போது நடக்கின்ற கொலை அலை என்று சொல்லப்படுகின்ற ஒன்றை நாங்கள் எடுத்து பார்த்தால் எங்களுடைய நாட்டிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பொதுமக்கள் தேசிய பாதுகாப்பு, பொதுமக்களுடைய பாதுகாப்பு, அது தவிர தேசிய பாதுகாப்பு தொடர்பாக இப்போது ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று நாட்டிலே ஏற்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் மீண்டும் ஒரு கொலை ஒன்று நடத்தப்பட்டிருக்கிறது. கொலை செய்தவர்களை திரும்பவும் இரண்டு பேரை போலீசார் கொலை செய்திருக்கிறார்கள். தப்பி ஓடுவதாகவும் பாதுகாப்பிற்காகவும் மீண்டும் ஒரு கொலை நடந்திருக்கிறது. இது சம்பந்தமாக எங்களுடைய நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் அஹ், போலீஸ் அஹ், படைகளுக்கு பொறுப்பான அமைச்சர் இருக்கின்ற நேரத்திலே நான் இந்த என்ன அஹ், ஒழுங்குமுறைகளை நீங்கள் எடுக்க அஹ், இருக்கிறீர்கள் என்பதை நான் இங்கே கேட்க விரும்புகிறேன்.
දුරටත් ප්‍රමාද කරන්න බෑ. දිනෙන් දින මේ ඝාතන රැල්ල, මේ මිනිමැරුම් සංස්කෘතිය ප්‍රවර්ධනය වෙනවා. ඉතින් මේක තුළ ජන සමාජයේ කුඩා දරුවගේ ඉඳලා සියලු දෙනාම දැඩි පීඩනයකට, දැඩි අවදානමකට ලක් වෙනවා. ඉතින් මම ඉල්ලීමක් කරනවා, අඩුම ගණනේ සඳුදා දවසේ හරි ගරු ඇමතිතුමා විධිමත් සැලැස්මක් ඉදිරිපත් කරන්න, මේ ජන සමාජයේ ආරක්ෂාව තහවුරු කරන්න.
இதனால் அஹ், நான் உங்களிடம் கேட்பது என்னென்றால், வருகிற திங்கட்கிழமையாவது நாட்டின் பாதுகாப்புக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறீர்கள் என்பதை இந்த நாட்டின் மக்களுக்கு தெளிவாக சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
මේ පොදු ජනතාවගේ ආරක්ෂාව තහවුරු කරන්න. දරු පරපුරේ සිට සියලු දෙනාම ආවරණය වෙන විදිහට, විනිසුරුවන් ආවරණය වෙන විදිහට. දැන් නීතිඥවරුනුත් ඇවිල්ලා ඉන්නවා මාරවිල බාර් එකෙන්. ඒගොල්ලොත් අහගෙන ඉන්නවා. ඒගොල්ලොත් බලාපොරොත්තු වෙමින් ඉන්නවා. මොකද්ද මේ පාර්ලිමේන්තුවේ රජය ලබා දෙන විසඳුම, රජය ලබා දෙන උත්තරය?
විනිසුරුවන්ගේ ආරක්ෂාව. ඒක බරපතල තර්ජනයක් කියලා. දැන් මම සභාගත කරන්න කැමති මේක ජුඩිෂල් සර්විසස් කමිෂන් එකෙන් ජජස්ලාට යවලා තියෙනවා මේ මොකද්ද කැලෑ පත්‍රයක් කේන්ද්‍ර කරගෙන යම්කිසි ඒ අයගේ ආරක්ෂාවට අවදානමක් ලක් වෙලා කියන එක මේක බොහෝ දුරට සමාජයේ කතා වෙනවා. ඒක වැරදි. මම මේ
அஹ், நான் இப்போது என்ன சொல்கிறேன் என்றால், பொதுமக்களுடைய பாதுகாப்பு இப்போது மிகவும் பிரச்சனையான ஒரு அஹ், இடத்தில் இருக்கிறது. இப்போது கூட நான் ஒரு கடிதம் ஒன்றை பார்த்தேன். நீதிபதிகளுக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பாதுகாப்பு தொடர்பான க- கவனம் எடுக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பாக. இது சம்பந்தமாக மீடியாக்களிலே சில செய்திகள் உலவி வருகிறது. இவை சம்பந்தமான தெளிவுபடுத்தலை இங்கே ஏற்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
කාරණාව සභාගත කරනවා මේ රජයේ සියලු දෙනාගේම අවබෝධය සඳහා. ඒ නිසා ජනතාවගේ ආරක්ෂාව තහවුරු කරන්න මොකද්ද ගන්න පියවර කියන එක ඔබතුමා අඩුම ගානේ සඳුදා දවසකවත් විධි
ගරු අමාත්‍යතුමා ගරු අමාත්‍යතුමා ඒ සම්බන්ධයෙන් දැන් ගරු අමාත්‍යතුමා ඒ සම්බන්ධයෙන් ඔය මේ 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 කාරණාව අදාළවනේ.
ගරු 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 කතානායකතුමනි ගරු කතානායකතුමනි
ඔය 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 කාරණාව සම්බන්ධයෙන් ගරු ඔය මේ කාරණාවට සම්බන්ධයෙන් ගරු කරුණාකර වාඩි.
ගරු කතානායකතුමනි
இதன்போது எங்களுடைய தயாசிரி அவர்கள் எழும்பி அஹ், இது சம்பந்தமாக கதைப்பதற்கு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்த போது அது வழங்கப்படவில்லை. அது சம்பந்தமாக தானே கதைக்கப் போகிறீர்கள், நான் அது சம்பந்தமாக நேற்று கதைத்து முடித்திருக்கிறோம் என்று சபாநாயகர் அவரை கதைக்க விடவில்லை.
මම මේ සම්බන්ධයෙන් මේ මේ සම්බන්ධයෙන් ඊයේ දින පාර්ලිමේන්තුවට ප්‍රකාශයක් කරනු ලැබුවා ගරු විනිශ්චයකාරතුමන්ලාගේ ආරක්ෂාව සම්බන්ධයෙන්. ගරු විනිශ්චයකාරතුමන්ලාගේ ආරක්ෂාව සම්බන්ධයෙන් කිසිදු අඩු කිරීමක් කරලා නැහැ. දිගින් දිගටම ලබා දෙන ආරක්ෂාව ඒ අයුරින්ම
அஹ், மதிப்புக்குரிய சபை, இவர் வந்து எங்களுடைய போலீஸ் அஹ், அமைச்சர். அவர் சொல்றார், மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே, நேற்றைய தினம் இது தொடர்பாக நான் பாராளுமன்றத்திலே தெளிவான ஒரு பதிலை தந்திருந்தேன். எங்களுடைய அஹ், அஹ், நீதிபதிகள் மற்றும் அஹ், அஹ், நாட்டின் முக்கியமான உத்தியோகத்தர்களது பாதுகாப்பு தொடர்பாக நேற்றைய தினம் நான் ஒரு அஹ், தெளிவான பதிலை வழங்கியிருந்தேன்.
ලබා දෙනවා. ඒ පිළිබඳ මම පැහැදිලි කිරීමක් මේ පාර්ලිමේන්තුවට ඊයේ දිනේ සිදු කරනු ලැබුවා. ගරු විපක්ෂ නායකතුමනි, ඔබ කියන පරිදිම පහුගිය දිනවල දිගින් දිගටම ස්ථාන කිහිපයක වෙඩි තැබීම් සිද්ධ වුණා. විශේෂයෙන් උස්වැටකියාව, කොටහේන, මීගමුව ඒ වගේ ස්ථානවල ඊට පෙර ආතුව මිද්දෙනිය මහේස්ත්‍රා මේ කොළඹ මහේස්ත්‍රාත් අධිකරණයේ සිද්ධීන් සම්බන්ධෙනුත් අපි මුල් සිද්ධීන් සම්බන්ධයෙන් ඊයේ දිනේ පැහැදිලි කිරීමක් කරනු ලැබුවා.
நேற்றைய தினம் நடந்த அஹ், ஹல்ஸ்ட்ரோப் நீதிமன்றத்தினுடைய கொலை, அது தவிர மிட்டெனிய நீதிமன்றத்தின் கொலை, அது தவிர அஹ், நேற்றைய தினம் நடந்த கொலை தொடர்பான சகல தெளிவ தெளிவான பதில்களையும் நான் பாராளுமன்றத்துக்கு சொல்லியிருந்தேன் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே.
විශේෂයෙන් මේ පිළිබඳව විමර්ශනයක් සිද්ධ වෙමින් පවතිනවා. මේ හැම වෙඩි තැබීමක් සම්බන්ධ විමර්ශන සිද්ධ වෙමින් පවතිනවා.
அஹ், முக்கியமாக நான் சொல்ல வேண்டும், இது தொடர்பாக முழு, அதாவது எல்லா வெடி சம்பவங்கள், வெடிவைப்பு சம்பவங்கள் தொடர்பாகவும் நாங்கள் புலனாய்வுகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
සමහර කරුණු විමර්ශන දිගදුරට පවත්වාගෙන යන තත්ත්වයක් තුළ පැහැදිලි කරන්න අමාරුයි. කෙසේ වුවත් සමහර ඝාතන සම්බන්ධයෙන් එම පුද්ගලයන් ඝාතනය වීමට පෙර ආතුව නිකුත් කරන ලද වීඩියෝ පට හරහා යම් යම් කාරණා අනාවරණය වුණා සහ ඒ පිළිබඳව දැනට සමාජ මාධ්‍ය හරහා ඒ සංසරණය වෙනවා. ඒ පිළිබඳව විශේෂ අවධානය යොමු කරලා ඒ පිළිබඳව
அதே நேரம் அஹ், நேற்று தினம் பார்த்தீர்கள் என்றால் ஏஐ மூலம் செய்யப்பட்ட ஒரு சில வீடியோக்கள் சில ஃபேஸ்புக் போன்ற முகப்புத்தகங்கள் மீடியாக்களிலே வந்தது. அது சம்பந்தமாக கூட நாங்கள் அ- அஹ், அதீத கவனங்களை செலுத்தியிருக்கிறோம்.
විමර්ශන සිද්ධ වෙනවා. ඒ වගේම මේ තැන තැන සිදු වූ පාතාල ක්‍රියාකාරකම් මේ වන විට එක්තරා සංවිධානාත්මක කල්ලියක උවමනාව මත සිදුවෙන බවට තොරතුරු ලැබිලා තියෙනවා. විශේෂයෙන් අත්අඩංගුවට ගත් අයගේ දුරකථන සහ ඔවුන්ගේ ඔවුන් හරහා ලබාගත් තොරතුරු අනුව
அதே நேரம் பாதாள உலக கோஷ்டிகளின் அஹ், சகல செயற்பாடுகள் சம்பந்தமாக எங்களுக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அஹ், விசேடமாக அவர்களுடைய தொலைபேசியிலிருந்து எடுக்கப்பட்ட ஆதாரங்கள் தொடர்பாக நாங்கள் இப்போது இன்குவரிகளை மேற்கொண்டுள்ளோம், அஹ், ம், புலனாய்வுகளை மேற்கொண்டுள்ளோம்.
සංවිධානාත්මක කණ්ඩායමක් විසින් මේක මෙහෙයවන බවට දැන් මේ වෙනකොට තොරතුරු වාර්තා වෙලා තියෙනවා. ඒ පිළිබඳවත් විමර්ශන සිද්ධ
அதோ அதே நேரம் இது தொடர்பான கொலைகளை மேற்கொண்ட குழுக்கள் தொடர்பான தகவல்களும் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருப்பதால் அது தொடர்பாகவும் நாங்கள் இப்போது மக்களுக்கு அஹ், தெளிவான ஒரு பதிலை தருவதற்காக புலனாய்வுகளை மேற்கொண்டுள்ளோம்.
කරමින් පවතිනවා. විශේෂයෙන් අද දින මේ වෙනකොට රාජ්‍ය ආරක්ෂක ලේකම්තුමා මේ වෙනකොට මාධ්‍ය සාකච්ඡාවක් පවත්වමින් ඉන්නවා. ඔහු මේ පිළිබඳ මේ විමර්ශනය සහ මේ සම්බන්ධයෙන් කරුණු අද අනාවරණය කරාවි. මට මේ විමර්ශන
இது தொடர் அஹ், மீ- இது தொடர்பாக அஹ், மேலதிகமான தகவல்களை நாங்கள் அஹ், வழங்கியிருக்கிறோம். அஹ், இது தொடர்பாக மேலதிகமாகவும் நாங்கள் புலனாய்வுகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
සම්බන්ධයෙන් දීර්ඝ වශයෙන් මේ සභාවට කරුණු ඉදිරිපත් කරන්න හැකියාවක් නැහැ. විමර්ශන තවදුරටත් සිදුවෙන බැවින් කොහොම වුණත් රටේ ජනයාගේ මහජන ආරක්ෂාව, ජාතික ආරක්ෂාව පිළිබඳව අපි වගකීමක් දරනවා. කිසිදු බිඳවැටීමකට ඉඩ දෙන්නේ නැහැ. ඒ වගේම අර සංවිධානාත්මක කණ්ඩායමක් විසින් මේ පාතාල ක්‍රියාකාරකම් උත්සන්න කරලා තිබීම පිළිබඳ දැඩි අවධානය රජය යොමු වෙලා තියෙනවා. ඒ
இது தொடர்பாக நீண்ட புலனாய்வுகளையும் நீண்ட இன்குவரிஸை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். விசேடமாக இந்த பாதாள உலக குழுக்கள் ஒரு குழுக்களாக இயங்குவதால் நாங்கள் அவர்கள் தொடர்பாகவும் விசேட கவனங்களை மேற்கொண்டு அவர்களை ஆம், சிறை பிடிப்பதற்கான அஹ், அடுத்தடுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம்.
පිළිබඳව ඒ පිළිබඳවත් ගැඹුරු විමර්ශනයක් මේ වෙනකොට දියත් කරලා තියෙනවා. බොහොමත්ම ස්තුතියි කතානායකතුමා.
ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි විසිපහක් තියෙනවා. කරුණාකර දයාසිරි මන්ත්‍රීතුමා නිවා කරුණාකර මේ කාරණාවට කරුණාකර
මේ කාරණේ ගැනමයි මම කිව්වේ.
ගරු සභානායකතුමා.
විපක්ෂ සංවිධායකතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා.
அதன்போது எங்களுடைய தயாசிரி அஹ், அவர்கள் எழும்பி இது சம்பந்தமாக பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து கதைக்க முற்பட்ட போது கதைக்க விடவில்லை. அதே நேரம் எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பிமல் ரத்நாயக்க அவர்கள் மீண்டும் எழும்பி கதைக்க முற்படுகிறார்.
මේකේ එක විපක්ෂ නායකයි එක එක විපක්ෂ සංවිධායකයි ඉන්නේ කියලා අපි හිතන් ඉන්නේ. ඒ
அஹ், த மதிப்புக்குரிய பாராளுமன்ற அஹ், சபாநாயகர் அவர்களே, இந்த எதிர்க்கட்சியிலே ஒரு எதிர்க்கட்சி தலைவரும் ஒரு எதிர்க்கட்சி செயலாளரும் இருக்கிறார் என்று தான் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம்.
නිසා ගරු සභා ඒ නිසා ගරු සභා කතානායකතුමනි, විපක්ෂ නායකතුමා ජාතික වැදගත්කමක් තියෙන ප්‍රශ්නයක් ඇහුවා. දැන් මේක පුරුද්දක් වෙලා තිබෙනවා. තමන්ට මොන හරි අගමැති සිහින තිබිලා ඒව නැති වුණු කට්ටිය මෙතන දැන් සජබේ බලය අල්ලන්න ඇවිල්ලා ඒකත් බැරි වෙලා මෙතන හැම
அதோடு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், நேற்றைய தினம் இன்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எங்களிடம் இந்த சம்பந்தமாக கேட்டு அதுக்குரிய பதிலும் வழங்கப்பட்டுகிறது. ஆனால் இங்கே இந்த பாராளுமன்றத்திலே ஒரு சில பேர் தங்களுடைய அஹ், சமக ஜனபல வேகையினுடைய அஹ், விப தலைவர் பதவியை எடுக்க முடியாததால் மீண்டும் மீண்டும் பாராளுமன்றத்தை குழப்புகிறார் என்று தயாசிரி அவர்களுக்கு நோண்டியாக சொல்லுகிறார்.
තාම රඟපාන්න පටන් අරන්. දැන් විපක්ෂ නායක ප්‍රශ්නයක් ඇහුවා. විපක්ෂ සංවිධායක කෙනෙක් ඉන්නවා. සජබේ තව නායකයෝ ඉන්නවා. මේ මොකද්ද මේ වෙලා තියෙන්නේ?
இப்போது பாருங்கள், எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறார், எதிர்க்கட்சி செயலாளர் இருக்கிறார், அஹ், சமூக ஜனபலவேகய என்று சொல்லப்படுகின்ற அவர்களுடைய அரசியல் கட்சியினுடைய அஹ், தலைவர் இருக்கிறார். இவர் ஏன் இப்போது எழும்பி கத்திக் கொண்டிருக்கிறார் என்று அஹ், எங்களுடைய தயாசிரி அவர்களை பற்றி அஹ், பிமல் ரத்நாயக் அவர்கள் கேட்கிறார்.
මොකද්ද? ගරු කතානායකතුමනි, අපි අපි අලෝලියස්ගෙන් සල්ලි අරන් නෑ. නමුත් ඒ ප්‍රශ්නේ වෙනම බේරගමු. ඒවා වෙන මම කියන්නේ මම
அஹ், அதன்போது கீழே இரு என்று சொல்லி அவரை அஹ், பிமல் ரத்நாயக் அவர்களை அஹ், இவர் பேசுகிறார், தயாசிரி ரத்நாயக்க. அதன் போது இவர் சொல்லுகிறார், அலோசியஸ் அவர்களிடம் நாங்கள் சல்லி அஹ், பெறவில்லை, அது சம்பந்தமாக நாங்கள் பிறகு கதைப்போம் என்று சொல்லி சொல்லுகிறார் பிமல் ரத்நாயக் அவர்கள்.
විපක්ෂ නායකගෙන් අහන්න අහන්න කැමති, මේක විපක්ෂ නායකතුමාට අමතරව තව විපක්ෂ නායක කෙනෙක් ඉන්නවද?
ගරු
அதே நேரம் அஹ், இவர் கேட்கிறார் மீண்டும், எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவரிடம் கேட்க விருப்பம், எதிர்க்கட்சி தலைவரை தவிர்த்து இன்னொரு எதிர்க்கட்சி தலைவர் இங்கே இருக்கிறார் என்று கேட்கிறார்.
විපක්ෂ නායකතුමා.
තව විපක්ෂ සංවිධායක කෙනෙක් ඉන්නවද?
නෑ ගරු
මම
இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஆம், எதிர்க்கட்சி செயலாளர் இருக்கிறாரான்னு கேட்கிறார்.
මේ ඔබතුමා දන්නවා.
පොඩි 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 නෑ නෑ ගරු මන්ත්‍රීතුමා සමාවෙන්න ඔබතුමා මගෙන් ප්‍රශ්නයක් ඇහුවා.
ඔබතුමා අහුම්කන් දෙන්න ඔය පොඩ්ඩක් අහුම්කන් දෙන්නකෝ. ගරු ගරු විපක්ෂ නායකතුමා.
அப்போது அப்போது எழும்பிய அஹ், எதிர்க்கட்சி தலைவர் பொறுங்கோ நான் ஒன்றை சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார்.
දයාසිරි ජයසිරි මැතිතුමත් සමගි ජන බලවේගයේ නායකයෙක්.
ඔබතුමා අපි ඔබතුමාට නායකයෙක්නේ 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 නායකයෙක් අ අ නෝද අ ගරු කතා ගරු ගරු සභාපතිතුමා
එතුමත් නායකයෙක් අපේ සමගි ජන බලවේගයේ. ඒකේ කිසි ප්‍රශ්නයක් නැහැ. ඉතින් එතුමාටත් අයිතිය තියෙනවා මේ සභාවේ ප්‍රශ්න අහන්න. එතුමත් හොඳ නායකයෙක්. අපි දෙන්නම එකට හිටියා එක්තරා තැනක. අදත් ඉන්නවා.
அதன்போது இவர் எழும்பி மறுபடியும் சொல்லுகிறார், சமகை ஜலபகை வேக வேகேனன் அவரும் ஒரு தலைவர், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போது பிமல் ரத்நாயக்க சொல்கிறார், ஒண்டா ரெண்டா என்று கேட்டு நக்கல் அடிக்கிறார்.
ගරු කතානායකතුමනි ගරු කතානායකතුමනි අපිට ඇත්තටම මේ ඊගෝ ප්‍රශ්න වලට උත්තර නෑ. ඊගෝ ඊගෝ ප්‍රශ්න වලට උත්තර නෑ.
அப்போது சொல்லுகிறார், மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே, எங்களுக்கு உண்மையிலேயே ஈகோ பிரச்சனை உள்ளவர்களுக்குரிய பதிலை இந்த பாராளுமன்றத்திலே சொல்ல முடியாது என்று நக்கல் அடிக்கிறார் தயாசிரி அவர்களை. இதே தயாசிரி அவர்கள்தான் என்னை மனநோயாளி என்று சொன்னார். ஆனால் நான் அதை கணக்கெடுக்கவில்லை, உங்களுக்கு தெரியும் நான் ஒரு வைத்தியர். தொடர்ந்தும் பார்ப்போம்.
හරිද? ඒ නිසා අපිට කියන්න තියෙන්නේ මේකයි. අපි ස්ථාවර නියෝග වලට පිටින් ස්ථාවර නියෝග වලට පිටින් විපක්ෂ නායකතුමාට දැන් අවස්ථා ගාණක් ඔබතුමා දුන්න එක ඔබතුමාගේ අයිතිය.
ගරු අජිත්
නමුත් අපි පාර්ලිමේන්තුවක් විදිහට අපිටත් එහෙමනම් අපිත් එහෙනම්
அதே நேரம் நாங்கள் எங்களுடைய ஸ்டாண்டிங் ஆர்டர் என்று சொல்லப்படுகின்ற நிலையியல் கட்டளைக்கு புறம்பாக எதிர்க்கட்சி தலைவருக்கு பல தடவை கதைப்பதற்கு கொடுத்திருக்கிறோம். ஆனால் இப்போது நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் தெரியும், அப்படியாயின் எங்களுடைய பக்கமும் பல பேர் க கதைப்பதற்கு அனுமதி அளிக்க வேண்டும்.
මේ විදිහටම සම්බන්ධ වෙන්න පුළුවන්. අපිටත් ඕන තරම් මේ ආරක්ෂාව ගැන කතා කරන්න පුළුවන්.
ගරු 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 අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා, ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා, ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි විසිපහක් තියෙනවා.
ඒ නිසා අපි ආණ්ඩුව කරන්නේ. ඒ ඒ නිසා අපි ඔබතුමාගෙන් කියනවා මෙන්න මේ මෙන්න මේ ඊගෝ ප්‍රශ්නෙට ඔබතුමා මොකක් හරි මානසික රෝග මානසික රෝහලකට මෙතුමා යොමු කරන්න.
அதன்போது மறுபடியும் பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லுகிறார், எங்களுடைய எங்களுடைய தயாசிரி அவர்களுக்கு ஈகோ பிரச்சனை இருக்கிறது. ஆகவே பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்வதை என்னவென்றால், இவரை எங்களுடைய தயாசிரி அவர்களை மனநோய் வைத்தியசாலைக்கு அழை அனுப்புமாறு பிமல் ரத்நாயக் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்.
නැත්තම් සජිත් ඇමතුමා ඔබතුමා මොකක් හරි මට තනතුරක් දෙන්න. මොකද්ද මේ වෙලා
அல்லது சஜித் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை கேட்கிறார், தயவு செய்து விபக்ஷ நாயக்காவுக்கு ஏதாவது சாரி இவர் தயாசிரி அவர்களுக்கு ஏதாவது ஒரு பதவியை கொடுங்க, சும்மா கத்துகிறார் என்று.
තියෙන්නේ? මොකද්ද මේ වෙලා තියෙන්නේ?
මේ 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 ආරක්ෂාව සම්බන්ධයෙන් ආරක්ෂාව සම්බන්ධයෙන් ඒක ඒ සම්බන්ධයෙන් විපක්ෂ නායකතුමාත් කතා කරා, මන්ත්‍රීවරු කයා දෙනෙක් කතා කරා.
නෑ ඇත්තටම විපක්ෂ සංවිධායකතුමා විපක්ෂ සංවිධායකතුමා අපි අහන්න කැමති මොකද්ද මේතුමා කරන්නේ? දැන් හැමදාම හැමදාම මේ නාටකම කරන්න ඕන අපි.
දැන් කරුණාකර මේ සභාවේ
அதன் போது மறுபடியும் கேட்கிறார் பிமல் ரத்நாயக் அவர்கள், தயவு செய்து எங்களுடைய தயாசிரி அவர்கள் ஆடுகின்ற நாடகத்தை நிப்பாட்ட சொல்லுங்கள், இவருக்கு ஒரு மனநோய் பிடித்திருக்கிறது, இவர் இப்படியே நெடுகலுமே நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார்.
මේ සභාවේ සභාව පවත්වා කරන්න පුළුවන් අවශ්‍යයි. ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා, ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා,
அதன்போது பிமல் ரத்நாயக் அவர்கள் கத்தி குளறி சபையை குழப்பும் போது சபாநாயகர் சொல்றார், அஜித் பெரேரா அவர்களே கதையை தொடங்குங்கள் என்று.
ඔබතුමාගේ විනාඩි විසිපහක් තියෙනවා.
මොකද හේතුව මේ මේ උසාවිය ඇතුලේ උසාවිය ඇතුලේ වෙඩි තියලා මරන මනුස්සයව ගරු ගරු කතානායකතුමා
ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා
ගරු
அதன்போது தயாசிரி அவர்கள் கத்துகிறார், நேற்றைய தினம் நீதிமன்றத்துக்குள்ளே ஒரு கொலை ஒன்று நடந்திருக்கிறது, அது சம்பந்தமாக நான் கதைக்க வலிக்கிட்டேன், என்னை கதைக்க விடவில்லை என்று கத்துகிறார்.
ඔබතුමා කතා කරන්න.
කතානායකතුමා මේ උසාවිය ඇතුලේ උසාවිය ඇතුලේ නවවෙනි නවවෙනි එකට ගෙනාපු එක පස්වෙනි එකට ගෙනාවේ කොහොමද?
ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා. ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා. ගරු අජිත් පෙරේරා මන්ත්‍රීතුමා.
ගරු කතානායකතුමනි,
அதன்போது இவர் இன்னொருவருடைய மைக்கை பிடுங்கி, தயாசிரி அவர்கள் இன்னொருவருடைய மைக்கை பிடுங்கி இந்த நீதிமன்றத்திலே ஒன்பதாவது இடத்தில் இருந்ததை ஐந்தாவது இடத்துக்கு கொண்டு வந்தது எவ்வாறு, ஏதோ ஒன்று அவர்களுடைய, நான் நினைக்கிறேன் நீதிமன்ற ரூம் அதை ஒன்பதாவது ரூமிலிருந்து அஞ்சாவது ரூமுக்கு மாற்றி வழக்கை செய்திருக்கிறார்கள். உங்களுடைய வழக்கு இங்கில்லையே என்று நீதிபதி கேட்டார் என்றெல்லாம் சொல்லி கதைக்க வழிக்கிடுகிறார். நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமான ஒரு நீண்ட பிரச்சனை ஒன்று ஆராயப்பட வேண்டியிருக்கிறது போல் இருக்கிறது.
අන්න නවවෙනි එක.
ගරු කතානායකතුමනි, මගේ විනාඩි විසිපහ මට දෙන්න.
அதன்போது அஜித் பெரேரா அவர்கள் சொல்லுகிறார், பாராளுமன்ற கதாநாயகர்கள், அதாவது பாராளுமன்ற கதாநாயகர் அவர்களே, தயவு செய்து என்னுடைய இருபத்தஞ்சு நிமிடத்தை தாருங்கள் என்று.
සභා සභානායකතුමා.
තුමනි, අපි ඔබතුමාගේ ඉල්ලා සිටිනවා කරුණාවෙන් මෙතුමාගේ මෙතුමාගේ ඊගෝ ප්‍රශ්නේ විසඳනකම් කරුණාකරලා විපක්ෂ ලොබියේ කැමරාවකුයි මයික් එකකුයි හයි කරලා දෙන්න කියලා අපි ඔබතුමාගේ ඉල්ලා සිටිනවා.
ගරු කතානායකතුමනි, මට ඔබතුමා මට බාධා ගන්නවා.
அதன்போது மறுபடியும் சொல்லுகிறார், இவருடைய ஈகோ பிரச்சனை முடியும். அதன்போது மறுபடியும் சொல்லுகிறார், இவருடைய ஈகோ பிரச்சனை முடியும் முன்னர் தயவு செய்து முடியும் வரைக்கும் தயவு செய்து எங்களுடைய தயாசிரி இருக்கும் இடத்திலே மைக் ஒன்றையும் கேமரா ஒன்றையும் தயவு செய்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்கள், இவர் நெடுகலும் மடங்கு காத்துகிறார் என்று நக்கல் அடிக்கிறார்.
ගරු අජිත් පෙරේරා
අයියෝ. ගරු කතානායකතුමනි,
ஐயோ என்று சொல்லியபடி போகிறார்.
මේ අයවැය මේ රජයේ පළවෙනි අයවැය. මේ රටේ ජනතාවගේ අයිතිවාසිකම් ආරක්ෂා කරන්න බැඳිලා ඉන්නේ මේ ආණ්ඩුව.
அதன் பின்னர் அஜித் பெரேரா அவர்கள் தன்னுடைய கதையை தொடங்குகிறார். இதுதான் நடந்தது.